கள்ளிக்கட்டு கவரிமலைக்கு கண்ணும் முள்ளும் காலுக்கு மெத்தை.
சரி, என்ன நல்லா பாத்தி லைட். சிங்கப்பூர்லோட இப்படி லைட் இல்லை.
லைட்டெல்லாம் மாத்தியாங்கடா.
என்ன மயக்கிற அளவுக்கு ஏதோ ஒரு யோசனை வந்துட்டு என்னட்டு எனக்கே தெரியல. பாப்போம்.
உங்களை பயக்கிற அளவுக்கு யோசிச்சியா? அதிசயத்தான்.
சிலாக்களுக்கு வந்து யோசிச்ச ஓவரா யோசிச்சா நித்திர வர.
அப்படித்தான் எனக்கு இன்றைக்கு ஏதோ ஒன்று நடந்துச்சு.
ஆனால் அதுக்கிட்ட யோசிக்க.
தம்பியும் கைதாசன் தான் முன்னுக்கு. தம்பியும் என்ன நீங்க நித்தியா போனீங்க ரெண்டு பேரும்?
இல்ல, நான் நித்திரையா போகல. ஆள் சொல்லிச்சு நான் கொஞ்சம் படுக்க, நீ ஒரு ஸ்டேரிங்க புடின்னு சொல்லி கொஞ்ச நேரம் நித்திர வந்தேன். நான் நட்டி பிடிச்சிட்டு இருந்தேன்.
உங்களோட கருத்து சொல்லுங்க, உங்களோட கருத்து சொல்லுங்க.
நீங்கள் உங்களோட கருத்தை சொல்லுங்க.
கட்டாயம் கட்டாயம். கருத்து என்னன்னு சொன்னா நீங்க சொன்னதே 100%. என்னன்னா அதுகள் இந்த பிரேக்குகள் லைட்டுகள் வந்து பார்க்காமல் ஓடுறது. அதே நேரத்துல என்ன சொல்றது, இந்த வாகனங்களை ஓட்டுறவை கூடி கொஞ்சம் அவதானமா ஓட்டணும்.
விளையாட்டு ஒரு ஆள் ஆளு இப்போ 4 வயது குழந்தை.
ஊஞ்சல் தொங்கு பாலத்தில் ஊஞ்சல் ஆடுறாங்களா எங்க? ஆ, அனைவருக்கும் வணக்கம். நான் சுமன். அதாவது வந்து இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் மன்னாரில், அதாவது வந்து தம்பியாக்கள் எல்லாரோடையுமே வந்து நான் இந்த இடத்துல அப்படியே வந்து இப்போ நான் வந்து நிற்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தொங்கு பாலம், தொங்கு பாலம்னு சொல்லி ஒரு இடம் இருக்குது. அதாவது வந்து இந்த தொங்கு பாலத்தை பார்க்குறதுக்குன்னா வந்து நாங்கள். ஆனால் உண்மையாகவே இது நல்லா இருக்குது. அதாவது வந்து இந்த வீடியோ பார்த்துட்டும் சில ஆட்கள் வந்து இந்த தொங்கு பாலத்தை பார்க்குறத கண்டு நிறைய பேர் வரலாம். ஆனால் வரும்பொழுது உங்களுடைய சின்ன பிள்ளைகளை கூட்டி கொண்டு வர்றது மிக கவனமாக இருக்கணும். வேண்டாம் வார மாதங்கள் எல்லாம் வந்து தண்ணி மழை பெய்து நிறைய தண்ணிகள் இருக்குது. இந்த இடத்த பாருங்க, சுற்றி பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு விலங்கு எப்படி இருக்குன்றதை. அப்போ இதில் வந்து மிக பாதுகாப்பாக இருக்கணும். சின்ன குழந்தைகளோடு வரும்பொழுதும் மிக கவனமாக வர வேணும். ஏன்னா மழை நேரங்கள் எல்லாம் இந்த தகரங்கள் சில வழியில் உக்கி கிக்கி அப்படிலாம் இருக்கக்கூடும். கீழே விழுந்தால் நீங்கள் பிள்ளைகளை விழுந்தால் நீங்கள் குதித்து காப்பாற்ற வேணுன்றதுக்குள்ள பிள்ளை விழுந்துச்சுன்னு சொன்னால் அதுக்கிடையில அது பிள்ளைன்ற விஷயம் முடிகிற அளவுக்கு வந்துடும். அதனால மிக கவனமாக இருக்க வேணும். ஓகே, இந்த இடத்துல இருந்து நான் இந்த வீடியோ வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கொள்கிறேன். அதாவது வந்து எங்களுடைய சேனலுக்கு நீங்கள் யாராவது வந்து ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. அது நீங்கள் எங்களுக்கு தர பெரிய ஆதரவாக இருக்கும். அதாவது வந்து இப்போ 6 மணி ஆயிட்டுது. நாளைக்கு தான் எங்கெங்கே போகிறோம்ன்றதை ஒவ்வொன்றை வந்து ஸ்டார்ட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். நான் இதில் வந்து நிற்கிறேன். நிற்கும் பொழுது உண்மையாகவே இந்த இடம் நல்ல செட்டப் இருக்கு. ஆனால் 4 சுற்றுமே வந்து ஆறால் தான் சூழப்பட்டு கிடக்கு. அது மட்டும் மட்டும் ஃபுல்லாக காடு. இதுக்குள்ளே வந்து சில வழியில் முதலைகள் கூடி நிற்கிறதுக்கு சான்ஸ் இருக்கலாம் என்ற ஒரு இது இருக்குது. என்ன சொல்கிறேன்?
கட்டாயம் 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 இருக்கு. என்னடா இது ஆத்தோரம் தானே மண்ணா ஃபுல்லாக.
கண்டிப்பாக முதல்ல இருக்குமென்றதான் நம்பிக்கை.
கட்டாயம் இருக்கும்.
அது
ஆனால் இப்போ கொஞ்சம் தண்ணி வற்றி இருக்குது, அதால தான் வந்து கொஞ்சம் தாளம் இல்லாமல் இருக்குது. அந்த நான் அன்றைக்கி அந்த பாலத்துக்கு அந்த பாலம் அந்த கீழ் தூண் ஃபுல்லாக மறைக்கும் நினைக்கிறேன் நான்.
அதுதான் அப்போ மிக கவனமாக இருக்க வேணும். அதான் என்னுடைய மேலே சொல்லியிருந்தாங்க. இப்போ நீங்கள் நடந்து வரைக்கும் அதாவது வந்து என்ன சொல்லுவாருன்னா, இந்த பலகாய் இருக்குது. இந்த பலகாயில் தான் ஒவ்வொரு அடியும் வச்சு வைக்க வர வேணும். இதில் வச்சிங்கன்னு சொன்னால் இதில் இருக்கிற ஆணியல் பூட்டப்பட்டது கலண்டுதாலும் சில கால் உள்ளே போனால் தடக்குப்பட்டு இந்த கம்பிக்களால் விழ வேண்டிய சூழலும் வந்துடும். ஏண்டா சில பேர் பாலம் தாண்டி போட்டு கடை கடண்டு ஓடி வருவாங்க. அதான் நான் அவங்களுக்கு மாதிரிக்க சொன்னேன், நான் ஓடி கூடி போவேன், தடக்கப்பட்டு விழுந்துட்டா தண்ணிக்கே இருந்து நான் நீந்தி வருவேன். உள்ளுக முதல்ல இருந்துச்சுன்னா நான் சரி என்றது மாதிரி. இங்கே அங்கால ஆட்டுறாங்க, இரண்டு ஆட்டலாம் ஆடலாம் எல்லாம் செய்யலாம், பிரச்சனை வந்து இல்லை. ஓகே,
அதான் விளையாட்டு ஒரு ஆள் ஆளு இப்போ 4 வயது குழந்தை.
ஊஞ்சல் தொங்கு பாலத்தில் ஊஞ்சல் ஆடுறாங்களே அங்கே. ஆ விழுந்தா உடனே குதிச்சிருக்கணும். துறப்போட சேர்ந்து குதிச்சிருந்தா கட்பிடிச்சிருக்கலாம்.
கவிதாசி விளையாடுவாரு. கடவுளி என்ன நடக்குதுங்க?
அதுதான் சரி. அப்போ இதில் வந்தது உண்மையாகவே நல்ல ஒரு சந்தோஷமாக இருக்குது. நான் வந்து ஏதாவது வந்து இந்த வீடியோ வந்து அவங்களை எஸ்கேவில் போடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
அதான்
அதை வந்து பார்த்துட்டு இப்படியான இடங்களுக்கு வந்தால் மிக கவனமாக வருங்கன்னு சொன்னால், நம்மளோட நாட்டில் வந்து நிறைய ஆக்சிடென்ட்கள்ல இருந்து எல்லாம் தவறான முறையில் எல்லாமே நடந்து கொண்டு இருக்குது.
போட்டோடா.
அப்போ நாளைக்கு இதில் வந்து ஒன்று தவறான முறையில் இழந்துட்டு நாளைக்கு யோசிக்கக்கூடாது. வரக்கு முன்னமே சரியான தெளிவோடு வந்தீங்கன்னு சொன்னால் வந்தது மாதிரியே வீடு போய் சேரலாம். ஓகே, நாங்கள் இப்போ அங்கே போவோம். என்ன போயிட்டு இப்போ பார்ப்போம்.
இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்களே வந்து இப்போ நாங்கள் வந்து ஒரு மன்னாரில் ஒரு டவுனுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு வினோலான்ற ஹோட்டல்லாம் வந்து இப்போ படுத்து கொண்டிருக்கிறோம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே ஒரு ஏசி ஒன்று இருக்குது, ஒரு தரம் குளிர். நைட் 16ல் விட்டுட்டு படுத்தா விடிய பார்க்குறேன் கட்டியாக கிடப்பேன் எல்லாரும். அப்படி அந்த இருந்தாலும் இடைக்கிட மானம் தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து ஆள் பேசாம பேசாமல் 26ல் ஓட்டுறோம். இப்போ 28ல் அன்றைக்கி. ஆனால் அண்ணா ஒரு சாடியாக வக்கி அடிச்சு கொண்டு நினைக்கிறேன் நான்.
அதுக்கு
ஆளுக்கு தான் அங்கே ஃபேன் இல்லை, இங்கே நமக்கு நிறைய ஃபேன் இருக்குது.
நுழம்புடா, நுழம்பு இல்லை சரி, நுழம்பு அதான் பேனை போட்டேன்னா
அடே இது பேசிட்டு சிக்னல்.
அதுதான்
ஒன்றையில் போட
ஐயா.
அப்படியே ஃபுல்லாக இருந்தால் ஒரு வலுப்படா பயிற்சி. சரியா எப்படி இந்த உங்களுக்கு நீ ஏழாவதே தான் கடைசி கட்டம் இந்த பெட்டுக்கு போட்ட பெட்ஷீட்டு தூக்கி போட்டு கொண்டு வந்து
இந்த வாக்கு விலங்குகள் உங்களுக்கு கடவுளி
அங்கே பெட்டுக்கு போட்ட பெட்ஷீட்டு தான் இப்போ போட்டு கொண்டு படுத்துக்கு அந்த அப்படியெல்லாம் போயிட்டு குளிர். அது முடிஞ்சது.
உண்மை.
கடைசி கட்டம் ஏழாம் கட்டம் என்ன அதை தூக்கி பிடிக்கிறேன்னு பார்த்தா அக்கினி. சரி, ஆனால் பரவாயில்ல.
அதான் நிறுத்துறேன்.
எனக்கு இந்த இவ்வளோ காலம் அந்த இடத்துல இன்றைக்கு இந்த இடத்துல கொஞ்சம் நித்திரம் இருக்கேன்.
சரி
ஏ
உண்மையா சத்தியமா
அம்மா.
இந்த இடத்த விலைக்கு இந்த இடத்த விலைக்கு வாங்கலாம் நம்ம.
ஆமாடா. இன்னொரு இதில் கொஞ்சம் கொஞ்சம் ஆனால் நிம்மதியாக படுத்த மாதிரி கிடக்கு கண்டா.
அதுதான். அதுவா
அம்மானே.
அதில் மெசேஜ் போடினோம், ஒலிம்பிட்டீங்களா தம்பின்ட்டு.
எழுப்பிக்கொள்ள. எழுப்பிக்கொள்ள இங்கே சாரெல்லாம் கொண்டு போய் கிடக்கு.
ஆத்தி.
ஐயோ, அப்படி கேட்டது.
சரி, அப்போ
என்ன ஒரு டைம் ஆயிடுச்சு, நான் வலிக்கூட நம்ம நீ அங்கே திருக்கேச்சரம் போனால் அங்கே போயிட்டு.
இப்படி கழுதை பார்க்கணும்.
அப்படியே நீ கழுது அப்போ எவ்வளோ கழுதுங்கப்பா கடவுளே புஷ்பத்தி
மன்னாருக்கு வந்தாலே கழுதை தான்.
ரோட்டு ஃபுல்லாக ஆக்கள் தான்டாப்பா கடவுளே. பட்டி வட்டி அது தெரியுதா?
அதுதான்.
ம், நான் மண்ணோட பெரிய ஒரு ஏரியா.
கழுதைக்கு ஆக்கள் வளர்க்குறதோ
ஓ, ஒவ்வொரு வீட்டுக்கு 10 10 கழுதை வளர்க்காங்க.
இல்லாட்டி தானே வளர்றதோ? தீயா.
ஓ.
எங்கட ஊரில் இங்கே கழுதைகள் இருக்கு, எங்கட ஊர்லேயும் நிறைய கழுதைகள் இருக்கு.
ம்.
என்ன கவிதாஸ்?
அதுதான்.
கழுதைக்கு பஞ்சம் இல்லை.
எங்கட ஊரில் வந்தால் பார்க்கலாம், நிறைய கழுதைகள் இருக்கு.
இந்த கடை விநாயகர் இருக்கிற போகிறது.
என்ன இல்லையா?
அதான் சொல்லுவோம்.
சரி, நாங்கள் ஒழும்பிட்டோம். இன்றைய கிழமையெல்லாம் குட் மார்னிங். நான் அதை வந்து ஒழும்பி குளிச்சுட்டு வெளுக்கிறது என்ன பார்த்து இங்கே எங்கே போகிறதுன்றது கிட கவர் பண்ணி கொண்டு போவோம்.
அதுதான். கட்டாயம் எல்லாத்தையும் கவர் பண்ணி ஒரு வீடியோ வந்து உங்களுக்கு நான் வந்து சிறப்பாக அழகு இந்த சேனலில் வந்து மிஸ்டர் சுமன் அந்த சேனலில் மறக்காம.
பாருங்க.
யா.
ஓகே, இப்போ நாங்கள் வந்து குளிக்க போகிறோம். ஓகே, எட்டி பார்க்குறேன். என்ன ஓகே? ஓய்,
கவிதாசு குளிருதுடி.
கவிதாசு குளிக்கிறதோ?
கவிக்குட்டி.
குளிச்சுட்டு வந்து குளிக்கிறதோ பிள்ளைக்கு?
அதுதான்.
இந்த இடத்த விட்டு நாங்கள் வந்து விளக்குறோம். அதாவது வந்து இருக்கிற சாமான்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு போகாத வடிக்க எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு
அதுதான்.
இல்லை இல்லை, இது கொஞ்சம் அந்த டஸ்ட் அந்த பெட்ல இருந்த இதுகள் பட்டிருக்கு, நூல்கள் மாதிரி. அதை பார்த்தா சரத்துல ஊத்தல, கதையாண்டா 15 நாள் தான் கழுவி ஊத்தே இல்லை.
மறுபடி சரத்துல ஊற்றி.
அதான் ஊத்தங்கிறது நான் ஊத்தியான ஆக்கல முதலாதான் உங்களோட கதை என்னடா இங்க?
ஊத்துற வாய்ப்பு இல்லை தானே. அதான் அதான்
ஆ?
சொல்லு, அது பிடிக்குது சொல்லு.
அது அது அது
யோசிக்க.
அப்போ ரெடியாக கீழே கூப்பிட்றேன்டா. டீ எல்லாம் போட்டாச்சா, அப்புறம் ஆறிடும். அப்புறம் அவங்க கடைக்கு போய் மா வாங்கி வாங்க கேட்டது.
ஓ.
கடையில நம்ம அம்மா வாங்கினேன்.
இவங்க போய் மா வாங்கி கொடுத்தாங்க.
அதான் கடையில நான் வாங்கினேன்.
இல்லை இல்லை, அந்த சேர்த்துல.
அப்படியே கடையில இருந்து சொல்றேன் மாறி சொல்லி
அதுதான் ஐயா.
அதான் நான் மாறி சொல்லும்போது திருத்தி சொன்னேன். நான் சொன்ன ஒரு விளங்குங்க.
அப்புறம் மாறி சொல்லி இங்கே ஆக்கள் கடையிலுக்கு போனா அப்புறம் மாண்டு வீடியோக்கள் ஆகிக்கிறா படியா பார்த்து காய்க்கணும்.
அதுதான்.
ரெண்டு நாலு பேர் பார்க்குற விஷயம் பிறகு நம்மளால வேற வேற இடங்களுக்கு போயிடக்கூடாது.
ஆனா நீ வாத்தி மாஞ்ச வீடியோ அப்புறம் நாலு பேர் வாங்குறது.
இங்க நாலு
40,000 ரூபா.
கதை பார்த்து 400 சொல்லுவாங்க. அது வாய் சொல்லி பண்ணி நடக்கட்டும். 4000.
பழக்கங்களை என்னது சொல்றது?
இது
தப்பா தான் இருக்கு.
என்ன செய்யுது?
பாபம் அந்த வேணாம்.
ஆமா. கள்ளிக்கட்டு கவரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை
எல்லாருக்கும் சரி, எல்லாம்
சாமியே ஐயப்பா ஐயப்போ சாமியே.
சாமியே ஐயப்போ ஐயப்போ சாமியே.
முக்கியமான சாமான் எல்லாம் எடுத்துட்டு இங்க சிக்னல் பிரஷ் சோப் எல்லாம் விட்டான்.
அது அவையர் அம்மா கொடுக்க போறேன்.
அது அது அதை எடுத்துட்டு போகணுமே.
சிக்னல் போறேன். அதெல்லாம் வண்டி வண்டிக்கிறேன். வண்டியில வச்சாச்சு.
எங்க வாங்கி கொடு.
அது
நெய் அபிஷேகம் சுவாமிக்கு
கற்பூர தீபம் சுவாமிக்கு.
ஐயப்ப ஆடிக்கொண்டு.
இப்படியே நீ எங்க
நான் இந்த ஷர்ட்டு கொஞ்சம் நீளம் பேர் கூட என்ன சொன்னாலும் கொஞ்சம் நீளம் கூட ஷர்ட்
சபரிமலைக்கு ஐயப்போ.
ஆனா நல்லா இது சூப்பரா
என்ன உண்மையா? ஆத்தே வா வா.
நீ கழுவு வேண்டியது இல்லை.
இதுதான்.
வேட்டி தான் எனக்கு கட்ட தெரியாது.
அதிசயம்தான். ஏன் தம்பி?
சரி, அப்படி நாங்கள் வந்து அப்படியே விளக்கிட்டோம். அதாவது வந்து போகிற இடம் வந்து எங்கே போகிறோம் இப்போ?
இப்போ திருக்கேச்சரம் போகிறோம்.
கீழே போயிட்டாங்க. நான் தான் கடைசி அந்த இடத்துல இருந்து குளிச்சுட்டு இப்போ விளக்கிட்டு போய்கொண்டிருக்கிறேன். இனி இப்படி போ நிறைய பேர் வந்து நிறைய ஆதரவு தந்திருக்கிறீங்க. நிறைய பேர் பல விதமான கமெண்ட் போட்டிருக்கிறீங்க. ஒரு சில பேர் பதில் கேட்டிருக்கிறீங்க. இந்த எப்படி நான் கீழே போக சரி.
Good morning guys.
என்னது
Good morning guys.
அதான் யார்
இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறது பார்த்தீங்கன்னு சொன்னால் நிற்கிற இடத்துல
நிற்கிற இடத்துல
ஏய், இங்க ஹோட்டல் டிக்டாக் ஐடியா
சரி
எல்லாம் கிடக்கு.
இப்ப பார்த்தாங்க
உண்மையா?
இன்ஸ்டா ஃபேஸ்புக் எல்லாம்.
இப்போ அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இப்போ நேற்று வந்து இப்படி தான் கூட போகிறேன் என்ன, அதாவது மன்னாரில் இருக்கக்கூடிய ஒரு கெஸ்ட்டில் நின்று நாங்கள். அப்போ வந்து நின்றுட்டு இப்போ வந்து காலையிலேயே வந்து வழி கொண்டு இப்போ எங்கே போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது திருக்கேச்சரம் போகிறோம். திருக்கேச்சரம் போயிட்டு அம்மாக்கள் வந்து வேறு எதுவும் இடங்கள் வந்து ஆசைப்பட்டாங்கன்னு சொன்னால் பார்க்குறதுக்கு அதையும் பார்த்து கொண்டு நாங்கள் வந்து இன்றைய தினமே வந்து எப்படி அதாவது கொழம்பு வழி கூட போகிறோம். ஆனால் எப்படி எப்படி மாறும் என்னென்ன நடக்கும்னு சொல்லி
அதுதான்.
ஆக்களை கூட்டி கொண்டு தீங்கன்னா எங்களுக்கு ஒரு களைப்பிழைப்பு வேற என்ன சந்தோஷம் என்ன அதான் சொல்கிறேன்.
தெரியலை. யாரு கலைப்பு சரி அதான்.
அந்த பேருக்கு இடம் இல்லை.
நீ போலக நீ போலக.
அப்போ வந்து நாங்கள் இன்றைய தினம் கொழம்பு வழி கூட போகிறோம். கொழம்பு போயிட்டு அம்மா அடிக்கிறப்போ கணாலே ப்ரோ உண்மையாதான்
கதை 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 கனாலே ப்ரோ.
இப்போ உண்மையான போல அம்மா
ஓ
கனடால ப்ரோன்ற வார்த்தை இது.
அப்போ வந்து ஒரு சந்தோஷமான பயணம். உண்மையிலே வந்து என்ன சொல்கிற, மனுஷர் வந்து இப்படியா அதாவது ஒரு நாலு இடங்களுக்கு போய் கொஞ்சம் இடங்கள் சுற்றி பார்த்து செஞ்சால் மனசுக்கும் ஒரு நிம்மதிகள், ஆறுதல், ரிலாக்ஸாக இருக்கும்.
ஆறுதல்.
அதால் வந்து அம்மா அவரோட சேர்ந்து பயணம் செய்கிறது வந்து எங்களுக்குமே வந்து சந்தோஷம்.
உண்மைதான்.
அந்த இதில் வந்து இன்றைய தினம் எங்களோட வந்து ஒரு ட்ரிப் வந்து ஆரம்பிக்க போகுது. வழிகிட்டு முடிந்த நீங்கள் வாங்கோ, கீழே டீ இருக்குது. அது அம்மா அம்மா என்ன
சரி, ஆளடி கலைக்க வருது. ஆளடி கலைக்க வந்து ஒரு கேளாது.
அப்போ வந்து இது அம்மா ஓட்ட மெசேஜ், வழிகொடுத்து கீழே வாங்கோ, வழிகுட்டாக கீழே வாங்க, டீ இருக்குன்னு சொல்லி போட்டிருக்காங்க.
அதுக்கு நண்பர்களுக்கு வருகிறேன்.
அப்போ அதை பார்த்து தான் நான் உடனே கீழே வந்தேன். அப்போ வந்து வழிகூட அப்புறம் பார்ப்போம், போகிற வழியெல்லாம் என்னென்ன இடங்கள் காட்ட இருக்குதோ எல்லாம் காட்டிக்கொண்டு எங்களோட பயணம் வந்து அப்படியே ஸ்டார்ட் ஆக போகுது. Let's go.
முடிய காட்டவா?
பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து எங்களோட வாகனங்கள் வந்து உண்மையிலேயே வந்து ஆட்களை ஏற்றிட்டு போகிறது. இப்போ நாட்டில் வந்து நிறைய ஆக்சிடென்ட்கள் வந்து நடக்கிறது, அது எல்லாருக்குமே தெரியும். வாகனம் வந்து நானும் தம்பி மாறி மாறி ஓடினாலும் அதாவது வந்து அதை வந்து சரியான முறையில் எல்லாத்தையுமே வந்து செக் பண்ணி இருக்கணும். ஒவ்வொரு காலையிலையுமே வந்து பார்த்துருக்க வேணும். என்னோடய வாகனம் பொறுமதி என்றதை விட உள்ளுக்குள்ளே இருக்கிற ஆட்கள் வந்து மிக பொறுமதி. அதாவது வந்து எங்களை நம்பி வரவங்க அதில் வந்து கண்ணும் கருத்துமாக இருக்க வேணும்.
அதுல கவனமா இருக்கணும்.
ஏன்னா நாங்கள் ரோட்டில் திரிகிறது வந்து எங்களை நம்பி வந்து உள்ளுக்க இருக்கிறாங்க. அப்போ நான் ஹேர்லெஸ்ஸாக எந்த விஷயத்தையும் விட்டுறக்கூடாது. இப்போ நான் வந்து உடனே செக் பண்ணி பார்க்குறது வந்து வாகனத்துக்கு வந்து பிரேக் முக்கியமாக இருக்கணும். ஏன்னா நிறைய பேர் வந்து அடிமட்டம் காண, அதாவது வந்து தேய்கிறதுக்கான சில பேர் வந்து ஓடிக்கொண்டிருப்பாங்க. வந்து அவசர ஓட்டங்கள் வந்தாலும் அதை வந்து சரியான முறைக்கு பார்க்காமல் கொள்ளாமல் ஓடுவோம்ன்றது மாதிரி. அதனால் வந்து நிறைய ஆக்சிடென்ட்டுகள் வாரதுக்கு சாத்தியம் இருக்குன்ற நிறைய ஆக்சிடென்ட்கள் நடந்து கொண்டிருக்கிறத வந்து நீங்கள் எத்தனையோ நியூஸ் வழியே எல்லாத்தையும் வந்து பார்த்துருப்பீங்க. மிக மிக முக்கியமான காரணம் வந்து சாரதி, அதாவது வந்து ஓடுறவருக்கு வந்து தங்களுடைய கவனங்கள் வந்து வேறு விஷயாக சிதறடிக்கப்படுகிறது. மற்றது வந்து ரோட்டுகள் வந்து சரியான முறைக்கு தெரியாத ஒரு காரணம் உண்டு. மற்றது வந்து வாகனத்தில் பிரேக்குகள் அது இருக்கான்றது ஒன்று செக் பண்ணாமல் தெரிகிறது. உண்மையிலே வந்து ஒவ்வொருத்தருக்கும் எல்லாரும் வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கலாம். ஏன்னா ஒரு ஓட்டங்களையும் வந்து மிஸ் பண்ணாமல் ஓட ஓடும் போகணுமன்றதை நினைப்பாங்க. ஆனால் ரோட்டில் வந்து சாரதியை மறித்து போலீஸாக்கள் பார்க்குற மாதிரி வாகனத்தையும் வந்து செக் பண்ணுற ஒரு கண்டிப்பான ஒரு ரூல்ஸை வந்து கொண்டு வேணும். காரணம் என்ன சொன்னால் அதுக்கு டயர் எல்லாம் வந்து இனி வார மழை காலம் டயர் வந்து ஒழுங்காக இருக்கா, பிரேக் இருக்கான்றதை வந்து கண்டிப்பான முறையில் எல்லாத்தையும் வந்து செக் பண்ணுற மாதிரி ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்கன்னு சொன்னால் நிறைய உயிர்கள் வந்து பாதுகாக்கப்படும். ஏன்னு சொன்னால் வாரவங்களுக்கு தெரியாது வாகனத்துக்கு பிரேக் இருக்கா, டயர் நல்ல மாதிரி இருக்கான்றது தெரியாது. உள்ளுக்குள்ள வந்து அவங்க வந்து பார்க்குறது வந்து சீட்டு ஓகே ஐசி இருக்கான்றது மாதிரி ஒன்றுதான். என்ன நீ என்ன சொல்ல வர இந்த வாகன இவ்வளோ விபத்தோட பற்றி?
நான் என்ன சொல்ல வரேன்டா, தண்ணி குறைகிறது அந்த வேனை விட்டுட்டியே.
அது அது குறையல இன்றைக்கு.
அதை வந்து
ஆனா சும்மா என்னோட காய்க்க கூடாதீங்க.
எல்லாத்தையுமே வந்து நான் செக் பண்ணிடுவேன்.
நான்
இப்போ என்ன சொல்ல வரேன், நீ இப்போ ஃபுல்லாக ஓடி திரியிற, நீ தான் ஓடி திரியிற, ஓடி திரியிற. இப்போ வாகனம் வந்து என்ன மாதிரி சரியான முறைக்கு பிரேக் பண்ணலேருந்து எல்லாத்தையும் சரியான முறைக்கு பார்த்து கொண்டு போகணுமன்றது.
வீடியோ எடுக்குமா?
ஏன்னா சில டைமில் வந்து நான் அன்றைக்கு ஒரு வாகனம் ஓடிக்கொண்டு போனால் பிரேக் சட்டப்படி இருந்துச்சு. நான் திரும்பி வேற
பாருங்க அங்கே கவிதாசன் பாருங்க, யாரையும் ஃபோட்டோ பிடிச்சி அனுப்புகிறேன். யாருக்கு அனுப்புகிறேன் நீ அடிக்கடி ஃபோட்டோ பிடிச்சி?
வீடியோ
அப்படி
பிரேக் வந்து திடீரென பிடிக்காமல் போயிட்டுது. ஓ ஆ ஆட்டு போகிற புரியோ.
வீடியோ எடுக்கன்னு சொல்லுங்க வாங்க.
ஹரிதாஸ் என்ன சொல்ல வரீங்க இந்த நாட்டில் நடக்கிற விபத்துகளை குறித்து?
உண்மை உண்மை உண்மை. இப்போ கொஞ்ச நாளாக ரோட்டுக்கு போக பயமாக கிடக்கு.
அப்போ இவன் உள்ள இருக்கு.
அதான் அதில் என்னென்ன கொஞ்சம் விளக்கத்தை சொல்லுங்க. கவிதாசை கேள்வாங்க. நடக்கிற விபத்துல குறித்து தான் நான் வந்து சொல்ல வரேன். ஏன்னா நிறைய பேர் வந்து நம்ம வந்து எங்களை நம்பி வராங்க, அவங்களை சரியான முறை கொண்டு போகணும்ன்றது. ஏன்னா நாட்டில் நிறைய விபத்துகள் நடந்துருக்கு. அதனடியால் தான் நான் வெளியில நின்று அவளுக்கு சொல்லிட்டேன் நான்.
சூழ்ந்தங்க ஆளோட இருக்க காயங்க.
ஜே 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 ஃபோனில் அடிக்கிறோம், லைனில் அடிக்காது.
இல்லை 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 இல்லை,
வணக்கம் அண்ணா, வணக்கம் வணக்கம். நாட்டில் நடக்கிற விபத்துல குறித்து சொல்லி கொண்டிருக்கேன். ஏன்னா போலீஸ் அதிகாரி மேம் வந்து இப்போ நீ வந்து வாகனத்தை மறிச்சு வாகனத்துக்கு பிரேக் இருக்கா அப்படின்னு, பிரேக் லைட் எரியுதா என்றது எல்லாத்தையும் வந்து பார்க்க வேணும்ன்றது வந்து ஒரு முக்கியமான விஷயம்.
அதுதான் இவர் தான் இவர் தான் இவர் தான்.
ஏன்னு சொன்னால் எங்களை நம்பி வரவங்க அதை வந்து பெருசாக காலசு இல்லாமல் நிறைய பேர் ஓடுறாங்க. எத்தனை உயிர் வந்து போகுது என்ன.
முதல் ஆள் ஆக்ரோஷத்தை பாருங்க, ஆள் ஆக்ரோஷத்தை பாருங்க முதல்.
உண்மை,
ஆ
ஆள் ஆக்ரோஷத்தை கடவுளே.
100% உண்மை.
அதான் அதனடி அதனடி
நீங்க நேற்று
சொல்லுங்க.
போயிருந்தா இப்ப காலையில பார்த்துட்டு
ஆ அப்போ எல்லா விஷயம்
கட்டாயம் சொல்லணும் தம்பி, அது கட்டாயம்.
ஏன்னு சொன்னால் உண்மையிலேயே வந்து ஒரு உயிரின் பொறுமதி, அது என்னன்னு சொல்ற பொறுமதிக்கு ஏற்ற இது என்ன அப்படி இருக்க அதை வந்து சரியான முறையில் ஓடுற விபத்துகளை பார்க்க நாங்கள் வந்து ஒவ்வொரு நாளும் என்னன்னு சொல்றது எத்தனை விபத்தை காண்றோம் ரோட்ல.
அதுதான்
போஸ் நார்மலாக ஒரு 100 கிலோமீட்டருக்குள்ள ஒரு 4-5 பார்த்துருவோம்.
நாலஞ்சு பார்த்துருவோம் என்ன.
உண்மைதான்.
அதை என்னன்னு சொல்றது,
உங்களுக்கு ஒரு சம்பவம் நடந்திருக்குது.
தெருவில் வந்து தேங்காய் விழுந்து இருக்கிற மாதிரி அப்படி போய்கொண்டிருக்குது.
வாகனங்கள் வாகனங்கள் விழுந்து கிடக்கோ.
அப்ப அதுல வந்து கரெக்டா சரியான முறையில் இருக்கணும். நான் எடுக்க சொல்லு முன்னுக்கு.
பின்னுக்காரனிக்காங்கன்றியம்மா
நீங்கள் உங்களுக்கு ஒரு சம்பவம் நடந்தது என்ன?
ஓ ஓ அதான் எதிர்ச்சியா வாரன்றது ஒன்று வேற.
ஆளை பார்த்து என்ன நினைக்கலீங்க?
நாங்கள் வந்து அதை எடுக்கும் பொழுது எல்லாத்தையும் சரியான முறைக்கு செக் பண்ணி கொள்ள வேணும்.
உங்களோட உங்களோட கருத்து சொல்லுங்க, உங்களோட கருத்து சொல்லுங்க.
நீங்கள் உங்களோட கருத்தை சொல்லுங்க.
கட்டாயம் கட்டாயம். கருத்து என்னன்னு சொன்னா நீங்க சொன்னதே 100% உண்மை. என்னன்னு கேட்டா அதுகள் இந்த பிரேக்குகள் லைட்டுகள் வந்து பார்க்காமல் ஓடுறது. அதே நேரத்துல என்ன சொல்றது, இந்த வாகனங்களை ஓட்டுறவ கூடி கொஞ்சம் அவதானமா ஓட்டணும். அந்த கணக்கான எத்தனை 60 70 அந்த இது எப்படி ஓடணும்.
அதுதான்
ரோட்டுகள்ல வாகனங்களை வாரதை பார்த்து சைட் கொடுத்து அவையும் வந்து கண்ட்ரோலா ஓட வேணும். ஏன்டா ஃபாஸ்டா ஓடக்கூடாது.
அதுதான்.
மற்றது இப்போ மற்றது என்ன ஒன்று சொல்லிக்கொள்ளணும்னு சொன்னப்போனா இதில் வெக்கம் தான். என்ன நாங்களும் வாகனம் ஓடுறோம். சில சில பேர் வந்து சில பொம்பளை பிள்ளைகள் ஏற்றினோன்னு அவைகளுக்கு மீறினான்னு ஒரு சந்தோஷம். அதாவது வந்து வாகனம் ரோட்ல ஓடுது இல்லை பறக்குது.
இல்ல, அது உண்மை. என்னன்னா தெரியாது அவைகளுக்கு இது மோட்டார் பைக்கா, இதை நாங்கள் இப்படித்தான் ஓடணும், இப்படித்தான் கண்ட்ரோல் பண்ணி கொண்டு போகணும், இதால மனுஷனுக்கும் ஆபத்து வர வேண்டாம் தாங்கள் யோசிக்கிறது இல்ல.
அதுதான் இதால வந்து இதால
அது தெரியாது, தன்னை மறந்து ஓடுறது.
இதால வந்து நாங்கள் வந்து சரியா போனாலும் எங்களில் வந்து நிறைய பலிகள் வருதுன்னு எங்களை வந்து அடிச்சுட்டு போறாங்க. அதுக்கு தான் உண்மையிலே வந்து ஞானத்தோட செயல்பட வேணும் என்று சொல்லியிருக்கு.
அவனை வேற ஹோல்டு வர
சரி, அவங்க வளர்க்குறாங்களோ அவரும் கொஞ்சம் இதுதான் ஆளுக்கு ஓர்.
வாண்ணா.
கட்டாயம் தம்பி, உங்களுடைய செயலுக்கு வாழ்த்துக்கள்.
சரியாப்பா, சந்தோஷம் வேணா.
Thank you. நான் சரி வளர்க்குறோம்.
புரிஞ்சு நடக்கட்டும்.
ஓமோ.
கண்டிப்பா கண்டிப்பா. சரி, ஓகே, பாய் பாய் பாய்.
அதுதான் போகிறோம். பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் ஒரு மன்னார் பாலத்தால் ஏறி இப்போ இந்தியாவில் திருக்கேதீஸ்வரர் சைட் வந்து நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். ஏன்னா அவங்க வந்து அந்த கோவில் பார்க்கணும். நானும் பார்த்தது இல்லை இது வரைக்கும். இது அந்த திருக்கேதீஸ்வரர் கோயில்னு பார்த்தா அந்த இந்தியாவில் இருக்கிற தெரியுமா சொன்னா உண்மையா? அது திருக்கோணேஸ்வரர் தெரியுமா? சாரி, திருக்கோணேஸ்வரமா இல்லை,
பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இப்படியே கடையில எல்லாம் சாப்பிட்டுட்டு, அதாவது வந்து விளக்கிட்டு நாங்கள் எங்கே காலம் கோயில், அது என்ன கோயில், திருக்கேஸ்வரம் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு அப்படியே வந்தது.
திருக்கேஸ்வரர்.
அப்போ நான் வாகனம் வந்து தம்பி தான் ஓடிக்கொண்டு வந்தோம். நான் பின்னுக்கு இருந்தேன். நான் அப்போ இது இருந்தது மழை முறை, சரியான மழை. அப்போ மழையோட அதுக்குள்ள நான் கொஞ்சம் நித்திரையாக போயிட்டேன். அப்போ தம்பியும் கைதாசன் தான் முன்னுக்கு. தம்பியும் என்ன நீங்கள் நித்திரையா போனீங்க ரெண்டு பேரும்
இல்லை, நான் நித்திரையா போகல. ஆள் சொல்லிச்சு நான் கொஞ்சம் படுக்கணி ஒரு ஸ்டேரிங்கை பிடிக்கன்னு சொல்லி போட்டு கொஞ்ச நேரம் நித்திரை உண்டேன். நான் நட்டி பிடிச்சிட்டு இருந்தேன்.
பிடிச்சிட்டு இருந்தீங்க.
சரி.
அது இந்த ஆனவோட ரோடு.
அதான் தாக்கான தாராவோட வந்துட்டேன்.
ஓ, அதான் அதான்.
ஓகே, நான் காலமாக கதைச்சது மாதிரி இந்த ஆக்சிடென்டல் பிரச்சனைக்கு வந்து நித்திரையும் வந்து மிக மிக முக்கியமானது உண்டு. என்ன நித்திரை வந்து ஏன்னு சொன்னால் சிலர் வந்து வாகனம் ஓடும் மூடைக்க அந்த தொழில் ரீதியாக செய்ய வேணும் என்று நினைச்சு ஓடுறது.
கட்டாயம் கட்டாயம்.
அது நித்திரையை அறியாமையினால நித்திரை எல்லா மனுஷனுக்குமே வரும்.
அதுதான்
வீடியோ பார்க்குறவங்களுக்கு நித்திரை வரும். அது எப்படி வரும் எப்படி வரும்ன்றதை சொல்ல தெரியாது. அவன் ராமாயணத்துல கும்பகர்ணன் சண்டை பிடிச்சு கொண்டு நிற்கிற நேரத்திலேயும் கும்பகர்ணனுக்கு தன்னை அறியாம ஒரு நித்திரை ஒன்று வந்துடும்.
இந்த கட்டணம் தெரியா.
தெரியாது
எனக்கு நித்திரை உங்களோட கதையெல்லாம் கேட்க அந்த ராமாயணம் கும்பகர்ணன்ற கதை வர எனக்கு நித்திரை வருது.
இல்லை, அதை பார்த்து உங்களுக்கு தெரிஞ்ச
அதுதான்
போர்க்காலத்துல நிற்கும் பொழுது நித்திரை வந்துடும். அதே மாதிரி தான் எல்லாருக்குமே நித்திரைன்றது வந்து கடவுள் கொடுத்த வரம் மாதிரி. அது இப்படியான நேரங்கள் அலுப்பு இருக்கிற நேரங்கள்ல பக்கம் நித்திரை வந்துடும்.
அது எப்படிதான் நித்திரைன்றவங்க வந்து ஒரு என்ன சொல்ற, ஒரு சிலருக்கு வந்து அது ஒரு பொக்கிஷம் ஆயிரும்.
மனுஷன் மனுஷன் தேவை.
ஒரு சிலர் வந்து படுத்தோடனே நித்திரை வருவாங்க. ஒரு சிலர் வந்து நித்திரை வருதில்லை வருதில்லை வருதில்லைன்ட்டு அவங்களோட காலங்கள் வந்து போய் கொண்டிருக்கும். அப்படி ஒரு சிலர் வந்து கொஞ்சம் டயர்டானாலும் டக்குன்னு நித்திரை வந்துருவாங்க.
சொன்னான் எப்படி நீங்களும் காரோட கொள்றதா மட்டும்.
நான் இப்போ என்னடா அந்த தெரியுதா இந்த பள்ளங்கள் படுகொலி அந்த கொஞ்சம் ரோட்டில் போகிறது இப்போ.
அந்த கடை நிற்கிற அப்படியே.
இந்த உதாரணத்துக்கு இந்த முன்னுக்கு அப்படியா ரோடு இப்போ நார்மலாக அந்த அந்த இட ரோட்டுகள் வந்து பள்ளம் படுகொலியானு. அப்போ அப்படியா ரோட்டுகளில் வந்து நார்மலாக நிறுத்துற கொள்றேன் நான். அது என்னடா இப்போ தெரியும் சுலவாக தானே போகணும், இது இப்படிலாம் போகும். அப்போ வந்து நார்மலாக நிறுத்துற உண்டு அங்கே புள்ளி கிள்ளி சத்தங்கள் எடாடாக்குன்னு ஒளிம்பிடுவேன் நான். அப்படி
எனக்கு என்னன்னு தெரியல, உண்மையில யோசனை இன்னொரு யோசனை வந்து என்னை அப்படியே மயக்கி போட்டது. எனக்கு என்னன்னு தெரியல, என்ன யோசனை?
உங்களுக்கு என்ன யோசனை? வாகனத்தை குறிச்சான யோசனை பிறகு
மனுஷன் வாழ்க்கையில யோசனைகள், எண்ணங்கள், கவலைகள் வந்து பலவிதப்படும். எல்லாம் ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு விதம்.
இன்றைக்கு என்னை மயக்கிற அளவுக்கு ஏதோ ஒரு யோசனை வந்துட்டு, அது என்னன்னு எனக்கே தெரியல. பாப்போம்.
உங்களை பயக்கிற அளவுக்கு யோசனையா?
ஓ,
அதிசயத்தான்.
சில ஆட்களுக்கு வந்து யோசிச்ச ஓவரா யோசிச்சா நிறுத்துட்டு வரான்.
அப்படித்தான் இன்றைக்கு, அப்படித்தான் எனக்கு இன்றைக்கு ஏதோ ஒன்று நடந்துட்டு, உண்மை அப்படித்தான் நடந்துட்டு.
ஆள் அதுக்கு என்ன யோசிக்கும்?
இருந்தாலும் தெரியல. இப்போ நாங்கள் அதாண்டியால தான் அந்த நெற்றி எல்லாத்தையும் மயக்கிற அந்த மயக்கத்தை தெளிக்கிற மாதிரி எங்கள் அம்மாக்கள் வந்து அதில் கடையில் காப்பி ஒன்று குடிப்போம் வந்து வழுக்கட்டை என்ன. சரி, அப்போ நான் காப்பியை குடிச்சிட்டு வெளுக்கடை போகிறோம். அதாவது வந்து கொழம்பு போகிறோம். கொழம்புல போயிட்டு அடுத்த நாள் வீடியோவோட நான் அடுத்த
யோசிக்காதீங்க, இது யோசனை ஒரு பிரச்சனை. அப்ப அது
அதாவது நாங்கள் இப்போ ஒரு ஊக்கம் மருந்து ஒன்று அடிச்சுட்டு இப்போ மாநாண்ணா ஓடப்பார் கொழும்புக்கு. அதில் அஜினி அங்கே முன்னுக்கு இருக்கிறவரை நாங்கள் வழுக்க.
நெத்திரியால் எழுப்பி ஓடுன்றது வந்து ஒரு பிழையான செயல் இல்லை.
அதுதான் அதிசயத்தான்.
நெத்திரியால் எழுப்பி ஓடுன்றது ஒரு பிழையான செயல்.
அதுதான் ஊக்கம் மருந்து வேற போறாங்க.
ஓகே, இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொழும்பு ஹைவேல போய்கொண்டிருக்கிறோம். அதாவது பாருங்க, அந்த தாமரை பூ கோபுரம் ஏதாச்சும் தெரியுது. அவ்வளோ அழகாக இருக்குன்னு இந்த இடத்துல. உண்மையிலேயே சூப்பராக இருக்குது. பார்க்கும் பொழுதும் நல்ல ஒரு சட்டப்படி இருக்குது, நல்லா இருக்கு.
நல்லா பார்த்தி லைட். சிங்கப்பூரில் கூட இப்படி லைட் இல்லை.
வா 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 அமேசிங்,
லைட்டெல்லாம் மாத்தியாங்க கிடக்கு.
சு
வேற லெவலில் இருக்கு.
அந்த மாதிரி கிடக்கு.
இந்த மாதிரி ஃபைனலி கொழும்பு வந்து ரீச் ஆயிட்டோம்.
ஸ்ரீலங்காவுக்கும் சிங்கப்பூருக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை தான்டா.
Stop. Thank you so much அக்கா.
ஆ
ஸ்ரீலங்காவுக்கும் இங்கே எங்கிறப்ப இந்தி பேர் மெல்ல நான் சொன்னதும்
கண்ணாடி
அஞ்சு லைட்டுகள் குறைவாக இருக்கும், இல்லாட்டி இவ்வளோதானா லைட்?
என்ன ஏன் காணாத உனக்கு லைட்
அன்றைக்கு வந்து அப்பா ஏற்றி கொண்டு பளிச்ச நடந்துச்சு.
என்ன அது? அப்பா
அப்பா ஏற்றி கொண்டு போட்டாங்க ஒரு ஏனை
அப்பா ஏற்றி கொண்டிருக்க போட்டது லைட்டில் வந்தது பகலடா.
இன்னும்
வெளிச்சம் கூடன்ற தனியாக தான் சொன்னேன். சிலோவா போ நீ சொல்லிவிடு இந்த வீடியோவில் மக்களே பார்த்தீங்கன்னா அங்கே மன்னார்லேருந்து வந்துக்கிட்டு இப்போ கொழும்பு மட்டும் முடிய அந்த ஓடி ஒரே டயர்டுன்ட்டு.
உண்மைதான்.
அதான் சொல்கிறேன், அதான் சொல்கிறேன், சொல்லிவிடுன்னு சொல்கிறேன். நீ வந்து இந்த என்னன்னு சொல்கிறது, நான் வந்து முருகன் மாதிரி, நீ வந்து பிள்ளையார் மாதிரி. நான் சுற்றுற புள்ள ஒரு நேரம் நேரம் விடு. ஆ என்ன திடீர்னு வெளிச்சம் ஆகுன்றதும் பிளாஸ் ஒன்றா விட்டேன்.
ம்.
ம். ஆள் ஒன்று இப்போ கொதிக்கும் கிண்ணியா கிண்ணியா சுடு தண்ணி கொதிச்ச மாதிரி. நீ ஏன் அந்த வேலை பார்க்குற? நீ இப்போ அவனை பேசுகிற கண்டு.
மென்சி பிச்சை.
ஆ ஓ இங்கே கடவுளே.
இதுக்குள்ளே வாங்கல வேறு
ஆனால் பேர் இந்த பெரிய கார்களில் போகிறவங்க ஒரு பேரும் கூடாங்க. கொழும்புல ஆண்ட அனுபவம்
போலீஸ் கலைக்கிறானுங்க, போலீஸ் கலைக்கிறானோ.
எடுக்கிறாங்களோ.
அந்த அந்த ஓ ஆள் ஓடுது, ஆளும் ஓட போகுது.
ஆறு
ஆள் நீ அங்கே போலீஸ் அங்கே வந்துட்டு ஆள் ஓடிட்டு அந்த ஆள் தான் அந்த ஓ ஓ அந்த சிரிச்சு கொண்டு ஓடுது.
எங்கே போலீஸா ஆரை கலைக்கிறான்? பிச்சை எடுக்கிறாங்களோ. ஆத்து நான் சொல்லி வேக முடியல. என்னட்டா வந்துட்டு மனசி இங்கே வேறு இப்போ மேலே எப்படி வேறு என்னங்க வச்சு நீ
உன்னோட தான் தானே சிக்னல் உள்ள இப்போ ஆ விளையல
சொன்னாங்க பிரச்சனை இல்லை. இதில் அடுத்த ஜங்ஷனில் இதாண்டு வலை பக்கம் இருக்கு.
வடி பண்ணாப்பா.
வேறு ஆ யார் காலைல இதோட வேலை இருக்கு.
அந்த ஆள் என்றாங்க நிற்கிது அந்த சிவப்பு சட்காரன். சரி, ஓகே. அப்போ நாங்கள் வந்து வெளுக்கிறப்புறம் ஓகே, இதோட இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறோம். இந்த வீடியோட கருத்துக்கள் அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. முக்கியமாகவே நாங்கள் டிரைவரை குறித்து அப்படின்னு காய்ச்சி நாங்கள் அதை யாரும் பிள்ளையாக இருந்தால் தவறாக நினைக்க வேண்டாம்.
இல்லை, அந்த பிள்ளை இல்லை.
அதான் தவறாக நினைக்க வேண்டாம். வேண்டாம், எல்லாருக்கும் எல்லாருடைய கவனங்களும் மிக முக்கியம்.
கட்டாயம்.
என்ன ஓகே, வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். மகினி ஓகே, பாய்.
சந்தோஷம்.
பாய்.